குறைந்தபட்சம் ஒரு டீச்சிங் ஜாப்பாவது என்று சிலர் சொல்வதற்கு என்ன காரணம் இருக்கலாம்? அரசியல்வாதிகளுக்கு வாக்கு தேவைப்படும் போதெல்லாம் கொடுக்கப்படும் நியமனம் என்பதால் இருக்குமோ? தன்னை விடவும் கல்வி தரத்தில் குறைந்த அரசியல்வாதி ஒருவரின் கையால் நியமன பத்திரத்தை பெற்றதால் இருக்குமோ? அல்லது ஒரு காலத்தில் ஓஎல் பாஸ் பண்ணியவர்களுக்கெல்லாம் ஆசிரியர் தொழில் கொடுத்ததால் இருக்குமோ? இல்லாவிட்டால் ஆசிரியர் தொழில்தான் இலகுவானது என்று கருதுவதால் இருக்குமோ? தொழில் என்று பார்ப்பதை விட ஆசிரியர் சேவை என்று பார்க்கும் போது அதுவே சிறந்த சேவையாக கருத முடிகிறது. ஏனென்றால் ஜனாதிபதி உட்பட எல்லா பதவி தாங்குனர்களும் எமது படைப்புகள் தான் என்று சொல்லிக் கொள்வதற்கு ஆசிரியர்களை தவிர யாராலும் முடியாது. அவன் கள்வனோ கயவனாகவோ இருந்தாலும் கூட. இலங்கையின் எந்த பாடசாலையாலும் ஒரு சிறந்த தலைவரை உருவாக்க முடியவில்லை என்பது 75 வருட காலமான நிதர்சனம். இதற்கு என்ன காரணம்? ஏனைய ஆசிய நாடுகளுடன் ஒப்பிடும் போது இலங்கையில் ஆசிரியர் மாணவர் விகிதாசாரம் நல்ல நிலையில் காணப்படுகிறது. 2021 கணக்கெடுப்பின்படி நாட்டில் ஒரு ஆசிரியருக்கு 16.8 மாணவர் என்ற விகிதாசாரம் காணப்பட்டது. இது ஆசிய நாடுகளில் இலங்கையை ஜப்பான், சிங்கப்பூர் நாடுகளின் தரத்தில் 7வது இடத்துக்கு கொண்டு வந்துள்ளது. இந்தியா கூட இந்த விடயத்தில் இலங்கைக்கு பின்னால்தான். இதன் விளைவாக இலங்கை மக்களின் எழுத்தறிவு வீதம் தொடர்ந்தும் 90% மேலேயே பேணப்பட்டு வருகிறது. அறிவை வழங்குவதில் ஆசிரியர்கள் சாதித்திருந்தாலும் கல்வியினால் அடைய எதிர்பார்க்கும் திறன் மற்றும் மனப்பாங்கு மாற்றத்தை அடைவதில் எந்தளவு சாதிக்க முடிந்திருக்கிறது என்பதற்கு நாட்டின் இன்றைய நிலை சாட்சி. 2015 முதல் வளர்ச்சி அடைந்து வந்த ஆசிரியர் மாணவர் விகிதாசாரம் 2021 முதல் மீண்டும் சரிய தொடங்கியிருப்பது ஆரோக்கியமானதாக தெரியவில்லை. கம்பஹா, கொழும்பு மாவட்டங்களில் 21 மற்றும் 20 என்ற விகிதாசாரம் நிலவுகிறது. அண்மை காலமாக ஓய்வு பெறும் ஆசிரியர்களின் தொகைக்கு ஏற்ப ஆசிரியர்கள் உள்வாங்கப்படாமை இதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். 2015 முதல் 2020 வரையான 5 வருட கால பகுதியில் 1,87,432 பேர் ஓய்வு பெற்ற போதும் 61,244 பேரே புதிதாக நியமனம் பெற்றுள்ளார்கள். 2020 39,838 பேர் ஓய்வு பெற 3,702 பேருக்கே நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலை தொடர்ந்தால் ஆசிரியர் பணி மேலும் கஷ்டமானதாகலாம். நர்ஸ் என்றால் பெண்களே நினைவுக்கு வருவது போல ஆசிரியர் பணியிலும் பெண்களே அதிகமாக இருக்கிறார்கள். மொத்த ஆசிரியர் தொகையில் பெண்கள் 76% இருக்கிறார்கள். ஆண்கள் ஆசிரியர் பணிக்கு வருவது வர வர குறைந்து செல்வதை அவதானிக்க முடிகிறது. 2015 27% இருந்த ஆண்கள் தொகை 2021 24% குறைந்திருக்கிறது. சிங்கள பாடசாலைகளின் 22% ஒப்பிடுகையில் முஸ்லிம் பாடசாலைகளிலேயே 31% என்ற கணக்கில் அதிகமான ஆண்கள் ஆசிரியர்கள் இருக்கின்றார்கள். ஆசிரிய பணியில் ஆண்களின் குறைபாடு மாணவர்களின் விளையாட்டு, டிசிப்ளின் போன்றவற்றில் பாதிப்பு செலுத்தும் என எதிர்பார்க்கலாம். இது கல்வியால் எதிர்பார்க்கக்கூடிய திறன் மனப்பாங்கு மாற்றத்திலான குறைந்த அடைவில் பாதிப்பு செலுத்த முடியும். கல்வி அமைச்சின் 2021 கணக்கெடுப்பின்படி மொத்தமாக உள்ள 2,41,054 ஆசிரியர்களில் 38 வீதமானவர்கள் பயிற்றப்பட்ட பட்டதாரிகள், 19 வீதமானவர்கள் பட்டதாரிகள், 40 வீதமானவர்கள் பயிற்றப்பட்ட ஆசிரியர்கள், 3% மட்டுமே ஏனையவர்கள் காணப்படுகிறார்கள். மருத்துவம், பொறியியல் போல ஆசிரியம் ஒரு துறையாக இல்லாவிட்டாலும் ஒரு தொழில்வாண்மை துறையாக டீச்சிங் நோக்கப்படுகிறது. அண்மை காலங்களில் இதில் வளர்ச்சி நிலவுவதும் நாட்டின் கல்வித்துறையில் ஆரோக்கியமானதாகும். பட்டதாரிகளும் பயிற்றப்பட்ட ஆசிரியர்களும் ஆசிரிய பணியில் அதிகமாக இருந்தபோதும் கணித பாடத்துக்கும் இங்கிலீஷ் பாடத்துக்கும் ஆசிரியர்கள் பற்றாக்குறை நிலவுவது அவதானிக்கத்தக்கதாகும். 2015 கணித பாடத்துக்கும் ஆசிரியர்கள் மேலதிகமாக காணப்பட்ட போதும் 2020 ஆகும் போது 17 மாவட்டங்களில் கணித ஆசிரியர் பற்றாக்குறை நிலவியது. ஆங்கில பாடத்தில் அனைத்து மாவட்டங்களிலும் பற்றாக்குறை நிலவுவதையும் அவதானிக்க முடிகிறது. இது எந்த வகையான ஆசிரியர்கள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை காட்டுவதோடு எதிர்காலத்தில் எவ்வகையான மாணவர்கள் பாடசாலைகளில் இருந்து வெளியேறப் போகிறார்கள் என்பதையும் எடுத்து காட்டுகிறது. மொத்தமாக பார்க்கும்போது இலங்கையில் ஆசிரியர் மாணவர் விகிதாசாரம் நன்றாயிருக்கிறது. தகமையுள்ளவர்களே ஆசிரிய பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள் என பல சாதகங்கள் இலங்கையின் கல்வித்துறையிலே காணப்படுகின்றன. கல்வியின் அடைவு மட்டமும் உயர்ந்த அளவில் கணிப்பிட முடியுமாகவிருக்கிறது. ஆனால் கல்வியினால் அடைய வேண்டிய திறன், மனப்பாங்கு என்பதை அடைந்து கொள்வதில் ஆசிரியர்கள் எந்தளவு தூரம் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள் என்பதை கணிப்பிட முடியாமல் இருந்திருக்கிறது. ரிசல்ட் எடுத்து காட்டுவதன் வேகத்தில் திறன், மனப்பாங்கு மாற்றத்தை ஏற்படுத்துவதில் விட்டுவிட்டதன் விளைவை ஆசிரிய சமூகமே வெளிக்காட்டி வருவதை அண்மை காலங்களில் காண முடிகிறது. கள்ளத்தனமாக பரீட்சை வினாத்தாள்களை கசியவிட்ட குற்றச்சாட்டில் ஆசிரியர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். பல மாணவர்கள் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டதன் பின்னால் ஆசிரியர்கள் இருந்திருக்கிறார்கள். நாட்டின் தலைவர்களைப் போலவே ஆசிரியர்களும் ஆசிரியர்களின் படைப்புகள்தான். மாணவர்களின் மனப்பாங்கு மாற்றத்தில் ஆசிரியர்கள் கோட்டை விட்டால் அந்த மாணவர்களில் இருந்து உருவாகும் ஆசிரியரும் ஆசிரியர் குலத்துக்கே இழுக்கானவர்களாக ஆகிவிடுகிறார்கள். இந்த நச்சு வளையத்தை உடைப்பதற்கேனும் ஆசிரியர்கள் மாணவர்களின் மனப்பாங்கு மாற்றத்திலும் திறனிலும் அக்கறை செலுத்த வேண்டியிருக்கிறது. நாட்டின் எதிர்காலம் தங்கியிருப்பது ஆசிரியர்களின் கைகளில்தான் என்பது இதனால்தான். இந்த ஆசிரியர் தினத்திலிருந்து மனப்பாங்கு மாற்றத்திலும் கவனம் செலுத்தும் ஆசிரியர்களுக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.
வாழ்வின் எல்லை வரை இன்பமாய் பயணிக்க பொருத்தமான துணையை தேடுகிறீர்களா? நாடுங்கள் lifebond.lk. அரசாங்கத்தில் பதிவு செய்யப்பட்ட உத்தரவாத கம்பெனி lifebond.lk. நம்பகமானது, அமானிதம் பேணுவது. நாட்டின் எந்த பகுதியில் இருந்தும் தெரிவு செய்யும் வகையில் ஆயிரக்கணக்கானவர்களின் விவரங்கள். நீங்கள் தேடுபவர் இங்கே இருக்கலாம். இணையத்தில் lifebond.lk ஐ சர்ச் செய்யுங்கள். ரெஜிஸ்டர் ஃபார் அக்கவுண்டினை கிளிக் செய்து உங்களுக்கான கணக்கை ஆரம்பியுங்கள். கேட்கப்படும் தகவல்களை நம்பிக்கையுடன் வழங்குங்கள். நீங்கள் தேடுபவரை இலகுவாக பெற்றுக் கொள்ளுங்கள். lifebond.lk. தேடுவது கிடைக்கும், நாடியது நடக்கும். திருமணம் செய்யும் இரு மனங்களை இணைக்கும் ஆத்மார்த்த சேவை lifebond.lk.